எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம Seba Herbs சேனலில் இன்றைக்கி வந்து நிலக்கடலை தேர்வு செய்தல், விதை நேர்த்தி செய்தல், நடவு முறையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கிரணர் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ரகங்க. இது செங்கல்பட்டு பக்கத்தில் நண்பர் ஒருத்தர்கிட்டருந்து வாங்கினது. இன்னொரு ரகம் வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்தோம், ஏற்கனவே பயிர் செஞ்சது நாட்டு ரகம், மோட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே கொஞ்சம் பெரிய கடலையாக இருக்கும். அது சாப்பாட்டுக்கு பயன்படும், சாப்பிட்றதுக்கு. இது வந்து எண்ணெய் வித்துக்காக பயன்படக்கூடியது. இதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது பருப்பு கொஞ்சம் திரட்சியாக பெருசாக இருக்கும், மகசூலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த விதைக்கடலை வாங்கினோம். இதில் விதைக்கடலை ஒரு நாற்பது கிலோ வாங்கினோம்னா கல் ஒரு ரெண்டு மூணு கிலோ இருந்துச்சு. பெரிய பெரிய கல்லாகவே இருந்துச்சு. அது தவறுதலாக வந்துச்சு எப்படின்னு தெரியல. சரி வாங்க பருப்பு உடைக்கிறத பார்ப்போம். பருப்புகள் நல்லா திரட்சியாகவே இருந்தது. அது நமக்கு பிடிச்சிருந்துச்சி. கையோடப்பாகவே உடச்சிட்டோம். வழக்கமாக மிஷினில் கொடுத்து தான் உடைக்குவோம். மிஷினில் கொடுத்து உடைக்கிறதுல என்ன ஒன்றுனா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும், செலவும் குறைவாக இருக்கும். ஆனால் என்ன, தண்ணி தெளித்து உடைப்பாங்க. தண்ணி தெளித்து உடைக்கும் போது ரெண்டு நாள் மூணு நாளைக்குள்ளே நம்ம நடவு செஞ்சுட்டா நல்லாயிருக்கும். இல்லைன்னா முளைப்பு திறன் குறையும். ஆனால் இந்த வருஷம் பருவமழை பெய்யறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால நம்ம என்ன செய்வோம், சரி நேரம் இருந்துச்சு, ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்கவும் கையோடப்பாகவே உடச்சிட்டோம். உடச்சிட்டு அதில் பெரிய பருப்புகள் மட்டும் வைக்கணும். மீதிகள் பிஞ்சு பருப்பு, அந்த முளைப்பு ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய பருப்பு, உடஞ்ச பருப்பு, கலர் கொஞ்சம் வெளிர் நிறமாக இருக்கும், பார்த்தாவே தெரியும். அதாவது எது முளைக்காதுன்னு நமக்கு சந்தேகமாக இருக்கோ அந்த பருப்புகள் எல்லாமே கையிலே பெருக்கி எடுத்துடணும். அந்த மாதிரியான வேலைகள் தான் அந்த மே மாதம் முழுவதும் போயிட்டுருந்துச்சு. அப்பா அதை சலிக்கிறாங்க. அந்த பருப்பு சலிக்கும்போது அந்த சின்ன பருப்பு எல்லாமே அந்த சந்து வழியாக கீழே ஓடிரும். பெரிய பருப்பு மட்டும்தான் இருக்கும். அந்த பெரிய பருப்பு இருக்கிறதுல உடஞ்சிருக்க பருப்பை தனியாக பிரித்து எடுக்கணும். முளைப்பு ஏற்கனவே வந்திருக்கும், அதை பிரித்து எடுத்துடணும். அப்புறம் கலர் கொஞ்சம் மாறி இருக்கும், வெளுத்து போயிருந்துச்சுன்னா அது சரியாக முளைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பருப்புகள்லாம் பிரித்து எடுக்கணும். பாருங்களேன், உங்களுக்கே தெரியும், ரெண்டு மூணு வகையான கலராக இருக்குது. ஆனால் பருப்பெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதில் எதெல்லாம் நம்ம விதைக்கும் விதைக்கு த தகுதியாக இருக்குமோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து என்ன செஞ்சிடணும், பெருக்கிடணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கையிலே தாங்க பெருக்கணும். சலிக்கிறதுக்கு மட்டும் சலடையை பயன்படுத்தணும். இந்த பருப்பு பாருங்கள், நல்லா வெளிப்பாக இருக்குது. அந்த முளைப்பு ஒரு சிலது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால முளைச்சிருக்கும். அது நட்டம்னாக்கும் வராது, அந்த இடம் வீணாக போகும். அதுக்காக அதெல்லாம் கையிலே கை பார்க்குறோங்க. இந்த பருப்பு உங்களுக்கு வீடியோவில் சின்னதாக தெரியும், ஆனால் நல்லா பெருசாக திரட்சியாக இருந்துச்சு. இதில் பரிசோதனை முறையில் ஆட்டியும் பார்த்தோங்க, எண்ணெயும் ஓரளவுக்கு சொல்கிற மாதிரி ஒரு நாற்பது விழுக்காடுக்கு பக்கமாக வந்திருக்கு.
இதெல்லாமே கழிவு பருப்புங்க. இது முழுவதுமே கழிவு பருப்பு தான். இதெல்லாம் விதைப்பருப்பு. விதைப்பருப்பு எல்லாமே பார்க்க உங்களுக்கு தெரியும், ஒரே நேரத்தில் தெளிவாக ஒரே அளவுகளில் இருக்கும், திரட்சியாக. விதை நேர்த்திக்கு சூடோமோனஸ், அதுக்கடுத்து டைகோடெர்மா விரிடி, அடுத்து திரவ வடிவ ரைசோபியம். இந்த இயற்கை இடுபொருட்கள் எதை வேணாலும் நம்ம வந்து விதை நேர்த்திக்கு பயன்படுத்தலாங்க. இப்போ வந்து கஞ்சி ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கிறோம். நல்ல அரிசி கஞ்சி ஆற வச்சது. அதுக்கடுத்ததாக அதில் வந்து ஒரு பத்து மில்லி அளவுக்கு வந்து திரவ வடிவ ரைசோபியத்தை ஊற்றுறோம். அதோட டைகோடெர்மா விரிடி, சூடோமோனஸ் இது எல்லாத்தையுமே வந்து கலக்கிறோம். அந்த தூள் வடிவத்தில், பவுடர் வடிவத்தில் இருக்கக்கூடியதை அந்த கஞ்சியில் எல்லாத்தையும் கலந்துக்கிறோங்க. இந்த கஞ்சி எதுக்குனாக்கும் அந்த பருப்போட ஒட்டுறதுக்காக. நிலக்கடலை நேர் விதை நேர்த்தி ரொம்ப கவனமாக செய்யணுங்க, இல்லைன்னா பருப்பு ரொம்ப சேதமாயிரும். இந்த க பொடிகள் எல்லாமே வந்து அந்த நிலக்கடலையோட தோலில் ஒட்டணுங்கிறக்காகத்தான் அந்த அரிசி கஞ்சி சேர்க்குறோம். இந்த அரிசி கஞ்சியில் இந்த தூள்களை எல்லாம் ஒன்றா போட்டுக்கிறோம். திரவ வடிவ உரத்தையும் ஊற்றுறோம். நாற்பது கிலோ அளவுக்கு விதை பருப்புங்க. நாற்பது கிலோ பருப்புக்கு அரை கிலோ அரை லிட்டர் அளவுக்கு கஞ்சி எடுத்திருக்கோம். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எடுக்கலாம், ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு ஒட்டு பசையாக பயன்படுத்துகிறோம், அதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த விதை நேர்த்தி எதுக்காக செய்கிறோம் அப்படின்னம்னாக்கும் வேர் பூச்சிகள், வேரழுகல், வேர் சம்மந்தமான எந்த நோயும் வராதுங்க. நிலக்கடலை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பயன், அதனுடைய விளைச்சல் எல்லாமே வேர் மூலமாக தான் வரக்கூடியது. அப்போ வேர் வந்து நல்லா வலுவாக பலமாக இருக்கணும். அப்போ தான் அது ஆரோக்கியமான தாதுக்களை உறிஞ்சிக்க முடியும். அந்த செடி ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதிலிருந்து வரக்கூடிய விளைபொருட்கள் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ அதை கஞ்சியை வந்து இந்த பொடியோட எல்லாத்தையும் கலந்துட்டோங்க. அப்படியே மேலால் தீர்த்தம் தெளித்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிக்கிறோம். அப்படியே பருப்பை நல்லா குமிச்சு வச்சுட்டு ஒரு நீள் வட்டத்தை நீள் நீள பாத்தி மாதிரி கரை மாதிரி குமிச்சு வச்சுட்டு மேலாவில் அதை தெளிக்கிறோம். இந்த நிலக்கடலையோட தோல் வந்து சே ரொம்ப மென்மையாக இருக்கும், அது சேதம் அடைஞ்சிடக்கூடாது. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நிலக்கடலை விதை நேர்த்தியில் இதுதான் ரொம்ப சவாலான விஷயம். மற்ற விதை தானியங்கள் மாதிரி கெட்டியாக இருக்காது, ரொம்ப லேசாக இருக்கும். அப்படிங்கும்போது ரொம்ப மெதுவாக அப்படியே பூ போடுற மாதிரி பூ மாதிரி மெதுவாக தான் அதை வந்து நம்ம பெரட்டி விடணும். தோல் டேமேஜ் ஆச்சுன்னா பருப்பு முளைப்பு திறன் இல்லாமல் போயிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப கவனமாக நிதானமாக அந்த கலவைகளை வந்து நம்ம தூவி விட்டுட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி மெதுவாக செய்யணும். இப்போ அந்த இதெல்லாம் நம்ம விதை நேர்த்தி செஞ்சு முடிச்சிட்டோங்க. செஞ்சு முடிச்சுட்டு இதை வந்து என்ன செஞ்சுருக்கோம், அப்படியே உணர்த்தி வைக்கிறோம், பரப்பி வச்சிட்டோம். வெயில் நேரடியாக பட தேவையில்ல, காற்றோட்டத்திலேயே அந்த ஈரப்பதம் எல்லாமே போயிடும். நம்ம வந்து ஒரு ஃப்ளக்ஸ் இருந்துச்சுங்க, பழைய விசேஷங்களுக்கு வச்ச ஒரு ஃப்ளக்ஸு. அந்த ஃப்ளக்ஸை அப்படியே பெரட்டி விரித்து விட்டு அதில் தான் அந்த நிலக்கடலை பருப்பு எல்லாத்தையுமே போட்டிருக்கோம்.
ஒரு இருபத்தி நாலு மணி நேரம்.
போட்டு அப்படியே அதை உணர விடணும். ஃபேன் காற்று போட்டுக்கலாம், சூரிய வெளிச்சத்தில் நேரடியாக வைக்க தேவையில்ல. அடுத்ததாக மண்ணை வந்து நல்லா பொது பொதுப்பாக்குறதுக்காக ஜிப்சம். ஜிப்சம் வந்து கெமிக்கலா அப்படின்னு கேட்பீங்க. இது இயற்கை இடுபொருளும் கிடையாது, கெமிக்கலும் கிடையாதுங்க. பாறைகள்லேருந்து உடச்சி எடுக்கிறது தான். இது ஒரு மென்மையான கனிமம். இதில் வந்து கால்சியம் சல்பேட் இருக்குங்க. கால்சியம்ங்கிறது வந்து செடியோட வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும், சுண்ணாம்பு சத்தை கொடுக்கக்கூடியது. இன்னொன்று சல்பேட் கந்தக சத்துங்க, எல்லா உரங்கள்லையுமே வரக்கூடியது. இதை நம்ம மண்ணில் கொடுக்கலாம். அப்படிங்கும்போது மண் நல்லா பொது பொதுப்பாக இருக்கும். இது ரசாயனம் கிடையாதுங்க. இது ரசாயனமும் கிடையாது, இயற்கையும் கிடையாது. இது ஒரு ஜீரோன்னு வச்சுக்கோங்க. ஆனால் மண்ணை பொது பொதுப்பாக வைக்கும். எண்ணெய் வித்து பயிர்களுக்கு இதை போடும்போது அதனுடைய எண்ணெய் தன்மை நல்லா இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு இரநூறு கிலோ போடலாங்க. இதை நம்ம கடைசி உழவுக்கு முன்னாடியே போட்டிருக்கணும். ஆனால் செடி நடாத இடத்துலையும் உழுகும். அதனால் நமக்கு நிறைய உரம் தேவைப்படும் அப்படிங்கிறனால அப்பா பார் கட்டி முடிச்சுட்டு போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. இதுக்கு இதை களை வெட்டும் போதும் நம்ம போடலாம். விழுதுகள் நல்லா ஆரோக்கியமாக இறங்க, மண் நல்லா பொது பொதுப்பாக இருக்கும். அதுக்காக தான் ஜிப்சம் போடுறது. அடுத்து பருப்பு வந்து ஆட்களை வச்சு கொத்தி களை கொத்தில் கொத்தி தாங்க போட்டோம். ஒரு சிலர் வந்து அந்த ட்ரம் சீடர்லாம் பயன்படுத்துவாங்க. நமக்கு அதெல்லாம் பயன்படுத்தணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இதுவரை வாங்கலை. அதனால் ஆட்களை வச்சு கொத்தி தான் போட்டிருக்கோம். முக்கால் அடிக்கு ஒரு பருப்பு அந்த அளவில் போட சொன்னோம். ஒரு சிலர் கொஞ்சம் நெருக்கி போட்டிருக்காங்க, ஒரு சிலர் கொஞ்சம் வீச்சாகவே போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம அந்த ட்ரம் சீடர் இது மாதிரியெல்லாம் பயன்படுத்தும் போது சீரான அளவு இடைவெளியில் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பருப்பு எப்படி முட்டி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா இருக்குங்க. இது நடவு செஞ்ச ஏழாம் நாளுங்க. எல்லா பருப்புமே ஓரளவுக்கு முட்டி வெளியே வந்திருக்கு. இது பத்தாம் நாளுங்க. நல்லா பச்சை இலை தெரியுது. ரெயின் வாஷ் போட்டதுலேருந்து நம்ம முதல் முறையாக இப்போ தாங்க ரெயின் வாஷில் தண்ணி பாய்ச்சுறோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம், பயிர் அந்த இது நட்டு தண்ணி பாய்ச்சின உடனே மழை வந்துச்சு. அதனால் பாத்தி கட்டினதுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சணும், ரெயின் வாஷ் போட்டதுக்கு தண்ணி பாய்ச்சலை அப்படின்னு. அதனால் ட்ரெயில் ஓட்ட முடியல. பயிரெலாம் முளைச்சி வந்ததுக்கப்புறம் நேற்று தாங்க பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரெயில் ஓட்டினோம். அதில் நிறைய லக்கம் தூசிகள்லாம் அடைச்சிருந்துச்சு. அதனால் ஒரு சில லக்கம் தண்ணி நிறையா வந்துச்சு, ஒரு சில லக்கம் கொஞ்சம் குறைவாக வந்துச்சு. ஆனால் அடுத்த தண்ணியிலேருந்து நல்லா தெளிவாக வரும்னு நம்பிக்கை இருக்குங்க. ஏன்னா மற்ற ட்ரிப்ரிகேஷனை விட இந்த தெளிப்பு நீர் பாசனம், அதாவது ரெயின் வாஷ் நல்லாவே இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே வந்து குறைவான அளவில் சீரான அளவில் தண்ணி பாய்ஞ்சிரும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ரெயின் வாஷில் தண்ணி எப்படி பாயுதுன்றதை பற்றி முழுசாக பார்க்கலாங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கருத்து சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி. அடுத்த பயனுள்ள ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.